கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நேர் நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முன்னூற்றி நாற்பத்தி மூன்றாவது வேத வினாடி பகுதிக்கு செல்லும் முன்னதாக முன்னூற்றி நாற்பத்தி ஒன்றாவது கேட்கப்பட்ட கேள்விக்கான பதில்கள், நீங்கள் அளித்த பதில்களை சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். முன்னூற்றி நாற்பத்தி ஒன்றாவது வேத வினாடி பகுதியினுடைய தலைப்பு மறக்க முடியாத காட்சி. ஒவ்வொரு ஆகமத்திலும் பத்து ஆகமங்கள் கொடுக்கப்பட்டு ஒவ்வொரு ஆகமத்திலும் யார் அதிகமான பேர் பதில் சொல்றாங்களோ அவங்களுக்கு ஒன்றரை மதிப்பெண், அதுக்கு கீழாக ஒரு மதிப்பெண், அதுக்கு கீழாக அரை மதிப்பெண். இப்படியாக முதல் கேள்வி ஆதியாகம புஸ்தகத்திலே மறக்க முடியாத காட்சி, அதற்கு படைப்பு என்ற பதிலை அதிகமான பேர் சொல்லியிருந்தீங்க. ரெண்டாவது யோசேப்பு அந்த பாவத்துக்கு விலகி ஓடின அனுபவம். இரண்டாவது கேட்கப்பட்ட கேள்வி யாத்ராகம் புஸ்தகத்தில் மறக்க முடியாத காட்சி, அதில் அநேக பேர் செங்கடல் ரெண்டாக பிளந்த அனுபவத்தை சொல்லியிருந்தீங்க. அடுத்ததாக மோசே முட்செடி அந்த எரிகிற காட்சியை பார்த்தது, அதை நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அடுத்து மூன்றாவது கேட்கப்பட்ட கேள்வி எண்ணாகமம் புஸ்தகத்திலே மறக்க முடியாத காட்சி, அதுல பிலேயாமோடு கழுதை பேசின அனுபவத்தை சொல்லியிருந்தீங்க. அதே போல இன்னும் இன்னும் ஒரு சில பதில்கள் கோராகு கூட்டத்தார் அடுத்த கேட்டகரியில் சொல்லியிருந்தீங்க. அடுத்ததாக நான்காவது கேட்கப்பட்ட கேள்வி யோசுவா புத்தகத்திலே மறக்க முடியாத காட்சி, அதுல எரிகோ மதில் சரிந்த அந்த சம்பவம், அதை நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதுக்கு அடுத்ததுல சூரியன் சந்திரன் தரித்து நின்ற அனுபவத்தை அதிகமான பேர் சொல்லியிருந்தீங்க. ஐந்தாவது கேட்கப்பட்ட கேள்வி நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல மறக்க முடியாத காட்சி, அதுல சிம்சோனுடைய மரணத்தை நிறைய பேர் பதிலா சொல்லியிருந்தீங்க. அடுத்ததாக அடுத்த கேட்டகரியில சிம்சோன் தாடை எலும்பை வைத்து அடித்தது, இன்னும் ஒரு சில ப இன்னும் ஒரு சில பதில்கள் அவங்களுக்குலாம் ஒரு மதிப்பெண் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆறாவது கேட்கப்பட்ட கேள்வி ஒன்று சாமுவேல் புஸ்தகத்திலே மறக்க முடியாத காட்சி, அதுல தாவீது கோலியாத் அனுபவத்தை அநேக பேர் பதிவிட்டு இருந்தீங்க. அடுத்ததாக அன்னாளுடைய ஜபத்தை பதிவிட்டு இருந்தீங்க. ஏழாவது கேட்கப்பட்ட கேள்வி ஒன்று ராஜாக்கள் புஸ்தகத்திலே மறக்க முடியாத காட்சி, அதுல அநேக பேர் சாலமோனுடைய ஜபத்தை சொல்லியிருந்தீங்க. அடுத்ததாக மற்ற அநேக பேர் சாலமோனுடைய பாவம் மற்ற சம்பவங்களை சொல்லியிருந்தீங்க. அடுத்து எட்டாவது கேட்கப்பட்ட கேள்வி தானியேல் புஸ்தகத்திலே மறக்க முடியாத காட்சி, அதுல சிங்கக்கபிக்குள் தானியேல் உயிர் பிழைத்த அனுபவத்தை நிறைய பேர் பதிவிட்டிருந்தீங்க. அதே போல அடுத்த கேட்டகரியில அக்னி சூளைக்குள் போடப்பட்ட மூன்று பேர் அதை பதிவிட்டிருந்தீங்க. அடுத்ததாக ஒன்பதாவது மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகத்திலிருந்து மறக்க முடியாத காட்சி, அதுல அநேக பேர் மலை பிரசங்கத்தை சொல்லியிருந்தீங்க, மலை பிரசங்கம். ரெண்டாவது இயேசுனுடைய பிறப்பை பத்தி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. பத்தாவது கேள்வி லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகத்தில் மறக்க முடியாத காட்சி, அதுல இயேசுவின் பிறப்பை பற்றி அநேக பேர் பதிலளித்திருந்தீங்க. ரெண்டாவது சிலுவை காட்சி. பதினோராவது கேட்கப்பட்ட கேள்வி யோவான் புஸ்தகத்திலே மறக்க முடியாத காட்சி, அதுல கானாவூர் கல்யாணம் அந்த அற்புதத்தை நிறைய பேர் பதிவிட்டிருந்தீங்க. அதோடு ரெண்டாவது பகுதியாக லாசரு உயிர்த்தெழுந்த அனுபவத்தை பதிவிட்டிருந்தீங்க. கடைசி மற்றும் பன்னிரெண்டாவது கேள்வி அப்போஸ்தலர் புத்தகத்திலிருந்து மறக்க முடியாத காட்சி. அதுல நிறைய பேர் பவுல் மாறின அனுபவத்தை சொல்லியிருந்தீங்க. அடுத்ததாக பெந்தேகோஸ்தே அனுபவம். இப்படியாக பன்னெண்டு கேள்விகளுக்கும் உங்களுடைய பதில்களுக்கு தகுந்தாற் போல மதிப்பெண் கொடுக்கப்பட்டது. இப்பொழுது முன்னூற்றி நாற்பத்தி மூன்றாவது வேத வினாடி பகுதிக்கு நம்ம செல்வோம். முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டாவது வேத வினாடி பகுதியினுடைய பதில் உங்களுக்கு ஷார்ட்ஸ்ல வரும். இப்போ முன்னூற்றி நாற்பத்தி மூன்றாவது வேத வினாடி பகுதி கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, யாருக்குரிய பிள்ளைகள்? யாருக்குரிய பிள்ளைகள்? ஒரு எண்ணை சார்ந்து கேள்வி வரும். அது எத்தனை பிள்ளைகள் அப்படிங்கிறத, அது யாருடைய பிள்ளைகள் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். சரிங்களா? முதல் கேள்வி, ஒரு பிள்ளை தான் ஒப்பு கொடுக்கப்பட்ட பிள்ளை. ஒரு பிள்ளை ஒப்பு கொடுக்கப்பட்ட பிள்ளை. சரிங்களா? இதற்கு வசன ஆதாரம் வேண்டும். ஒரு பிள்ளை ஒப்பு கொடுக்கப்பட்ட பிள்ளை. இரண்டாவது கேள்வி, இரண்டு பிள்ளைகள் காப்பாற்றப்பட்ட பிள்ளைகள். இரண்டு பிள்ளைகள் காப்பாற்றப்பட்ட பிள்ளைகள். மூன்றாவது கேள்வி, மூன்று பிள்ளைகள் அடைக்கலம் பெற்ற பிள்ளைகள். மூன்று பிள்ளைகள் அடைக்கலம் பெற்ற பிள்ளைகள். நான்காவது கேள்வி, நான்கு பிள்ளைகள் தண்டனை பெற்ற இருவர். நான்கு பிள்ளைகள் தண்டனை பெற்ற இருவர். ஐந்தாவது கேள்வி, ஐந்து பிள்ளைகள் அதில் ஒரு முத்து. ஐந்து பிள்ளைகள் அதில் ஒரு முத்து. ஆறாவது கேள்வி, துணிந்த ஏழு பிள்ளைகள். துணிந்த ஏழு பிள்ளைகள். ஏழாவது கேள்வி, ஏழு பிள்ளைகள் ஒன்றினால் பிரச்சனை. ஏழு பிள்ளைகள் ஒன்றினால் பிரச்சனை. எட்டாவது கேள்வி, எட்டு பிள்ளைகள் மறக்கப்பட்ட ஒன்று. எட்டு பிள்ளைகள் மறக்கப்பட்ட ஒன்று. ஒன்பதாவது கேள்வி, முக்கியமான நபரின் உறவினருக்கு எட்டு பிள்ளைகள். முக்கியமான நபரின் உறவினருக்கு எட்டு பிள்ளைகள். கடைசி மற்றும் பத்தாவது கேள்வி, பத்து பிள்ளைகள் பரிதாப சூழ்நிலை. பத்து பிள்ளைகள் பரிதாப சூழ்நிலை. இப்படியாக வேதாகமத்தில் ஒரு நபருக்கு பிறந்த குழந்தைகள் அது எத்தனை பேருங்கிற கணக்கை வைத்து இந்த கேள்விகளுக்கான பதிலை நீங்கள் கொடுக்க வேண்டும். நீங்கள் செவ்வாய் இரவுக்குள் உங்கள் பதில் வந்து சேர வேண்டும். உற்சாகத்தோடு பங்கு பெறுங்கள். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.